வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் ஆட்டோமோட்டிவ் கம்பெனிஸோட மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் 50க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. First qualification 10th, 12th, ITI, diploma, BE and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் குவாலிஃபிகேஷன், டிபார்ட்மெண்ட், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 15,500 ரூபாலேருந்து 20,000 வரைக்கும் இருக்கும். இது போக ஓவர் டைம் 1 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 131 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Nature of work production, quality, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, அட்டனன்ஸ் போனஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே கற்றுக் கொடுத்துருவாங்க. இல்லை already automobile sector, manufacturing company, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரெயினர் ரோலை தான் எடுக்கிறாங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். கேப் ரூட் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவில், காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரக்கோணம், குரோம்பேட்டை, தாம்பரம், படப்பை இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி கிளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட் நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு இன்டர்வியூ லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே இருக்குது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.